எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாம்பார் பொடி. அதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். மிளகாய் 1 கிலோ எடுத்துருக்குறேங்க. வரமிளகாய் 1 கிலோ, மல்லி 3/4 கிலோ எடுத்துருக்கு, ஜீரகம் 200 கிராம், மிளகு 100 கிராம், வெந்தயம் 100 கிராம், கடலைப்பருப்பு 100, உளுந்தம்பருப்பு 100, துவரம்பருப்பு 100, அரிசி 100 கிராம், மஞ்சள் 50 கிராம், விரலி மஞ்சள் 50 கிராம், பெருங்காயம், கருவேப்பிலை. வெயிலில் காய வச்சு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. மல்லி வெயிலில் காய போட்டு அது வறுத்து எடுத்துட்டேன். சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துடணும். மணம் வந்தோடனே எடுத்துடணும். அதே மாதிரி சீரகம் வறுத்து எடுத்தாச்சு. மிளகு, வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, அரிசி நல்லா பொரிஞ்சு வர அளவு எடுத்தாச்சு. மஞ்சள் அப்படியே போட்டுக்கலாம். வெயிலில் காய வச்சு அப்படியே போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை 2 கொத்து வெயிலில் காய வச்சு லேசாக வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதெல்லாமே வறுத்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது. நல்லா சுத்தமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே அரைச்சி சாம்பார் வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க சாம்பார் பொடி. இதே மாதிரி ஒரு சில்வர் பாத்திரத்தில் நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி யூஸுக்கு ஒரு சின்ன டப்பாவில் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.